வணக்கம். இது லங்கா தமிழ் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். செம்மணி மனித புதைகுழியில் நாற்பத்தி ஏழு எலும்புக்கூடுகள் இதுவரை அடையாளம் காணப்பட்டன. இலங்கையில் திடீர் விபத்துக்களால் ஆண்டுதோறும் பனிரெண்டாயிரம் பேர் பலி. கருணாவின் முன்னாள் சகா அதிரடியாக கைது. ஒன்று தசம் ஏழு நான்கு பில்லியன் அமெரிக்க டாலர்களை இதுவரை நாட்டிற்கு வழங்கியுள்ள சர்வதேச நாணய நிதியம். மீண்டும் வார இறுதி நாட்களில் வடக்கு பாதையில் இயக்கப்படும் கடுகதி ரயில். தென்மாகாணத்தில் முன்னெடுக்கப்பட்ட சோதனை நடவடிக்கையில் நானூற்று ஐம்பத்தி ஏழு பேர் கைது. புதிய கட்சியை ஆரம்பித்தார் எலான் மஸ்க். இனி தொடர்வது விரிவான செய்திகள். செம்மணி மனித புதைகுழியில் இரண்டாவது கட்டத்தின் பனிரெண்டாவது நாள் அகழ்வு பணிகள் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் இன்று வரை நாற்பத்தி நான்கு எலும்புக்கூடுகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டதோடு நாற்பத்தி ஏழு எலும்புக்கூடுகள் இதுவரை அடையாளம் காணப்பட்டுள்ளன. மேலும் அகழ்வு பணிகள் நடைபெற்று வருகின்ற இடத்துக்கு அருகாமையில் இன்றைய தினம் ஏசிபி இயந்திரம் மூலம் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்ட போது அதிலும் எலும்புகள் கண்டுபிடிக்கப்பட்டன. யாழ்ப்பாண நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவா குழுவின் பங்கேற்புடன் இந்த அகழ்வு பணிகள் இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளன. திடீர் விபத்துக்களால் ஆண்டுதோறும் பத்தாயிரம் முதல் பனிரெண்டாயிரம் பேர் வரை நாட்டில் இறக்கின்றனர் என சுகாதார அமைச்சின் தொற்றா நோய்கள் பிரிவு கூறுகின்றது. இலங்கையில் ஆண்டுதோறும் சுமார் ஒரு லட்சத்தி நாற்பத்தையாயிரம் பேர் இறக்கின்றனர். மொத்த இறப்புகளில் எட்டு வீதம் விபத்துக்களால் ஏற்படுவதாக இந்த பிரிவு கூறுகிறது. பல்வேறு விபத்துக்களால் ஒவ்வொரு மாதமும் சுமார் ஆயிரம் பேரையும் ஒவ்வொரு நாளும் சுமார் முப்பது பேரையும் நாடு இழக்கிறது. சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு பரிந்துரைக்கப்படுவதற்கு முன்பு ஏழாயிரத்து ஐநூறு முதல் எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட விபத்து மரணங்கள் நிகழ்வதாக சுகாதார அமைச்சு தெரிவிக்கின்றது. விபத்துக்களின் காரணமாக சிகிச்சைக்காக இலங்கையில் உள்ள மருத்துவமனைகளுக்கு பரிந்துரைக்கப்படும் இரண்டாயிரத்து ஐநூறு முதல் மூவாயிரம் நோயாளிகள் ஆண்டுதோறும் இறப்பதாக தொற்றா நோய்கள் பிரிவு தெரிவித்துள்ளது. கிழக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினரும் யுத்த காலத்தில் கருணா அணியின் அம்பாறை மற்றும் திருக்கோயில் பகுதிக்கு பொறுப்பாக இருந்தவருமான இனிய பாரதி என்று அழைக்கப்படும் கே புஷ்பகுமார் என்ற நபர் கைது செய்யப்பட்டார். குற்றப்புலனாய்வு பிரிவினரின் மற்றொரு அணியினர் புலனாய்வு நடவடிக்கைகளை மேற்கொண்டு இனிய பாரதியை இன்று அதிகாலை கைது செய்துள்ளனர். பிரதேசத்தில் உள்ள முனியக்காடு பகுதியில் வைத்து வீட்டுக்குள் மறைந்திருந்த வேளை இனிய பாரதி புலனாய்வு பிரிவால் சுற்றி வளைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டார். குறித்த கைது இனிய பாரதியின் மீதான தனிப்பட்ட குற்றச்சாட்டு மற்றும் இளைஞர் யுவதிகளை கடத்தி காணாமலாக்கியமை உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகள் உள்ளடங்கலாக முன்னாள் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திரநேரு படுகொலை தொடர்பில் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சர்வதேச நாணய நிதியம் இதுவரை நாட்டிற்கு ஒன்று தசம் ஏழு நான்கு பில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்கியுள்ளதாக அரச நிதி கொள்கை திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் கபில சேனநாயக்க தெரிவித்தார். சர்வதேச நாணய நிதியத்திடம் இலங்கை கோரிய கடன் தொகை ஒன்பது தவணைகளில் பெறப்பட உள்ளதாகவும் அவற்றில் ஐந்து தவணைகள் ஏற்கனவே பெறப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஜூலை மூன்றாம் தேதி ஐந்தாவது தவணையாக முன்னூற்று ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர் பெறப்பட்டதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் நீடிக்கப்பட்ட கடன் வசதிகள் தொடர்பான தற்போதைய நிலைமையை தெளிவுபடுத்துவதற்காக அரசாங்க தகவல் திணைக்களத்தில் தற்பொழுது நடைபெற்று வரும் ஊடகவியலாளர் சந்திப்பில் அரச நிதிக் கொள்கை திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் கபில சேனநாயக்க இதை தெரிவித்தார். பயணிகளின் ஏராளமான கோரிக்கைகளை தொடர்ந்து வார இறுதி நாட்களில் வடக்கு பாதையில் இயக்கப்படும் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் ரயில் நாளை முதல் தினமும் இயக்கப்படும் என இலங்கை ரயில்வே துறை அறிவித்துள்ளது. அதன்படி ரயில் எண் நான்காயிரத்தி இருபத்தொன்று கல்கிசை மற்றும் காங்கேசன்துறை இடையே ஒவ்வொரு நாளும் இயக்கப்படும். இந்த ரயில் கல்கிசையில் இருந்து அதிகாலை ஐந்து பதினைந்து மணிக்கு புறப்பட்டு மதியம் பன்னிரண்டு பதிமூன்று மணிக்கு கே கே எஸ்ஐ வந்தடையும். இது கே கே எஸ்ஸிலிருந்து மதியம் ஒன்று ஐம்பது மணிக்கு திரும்பும் பயணத்தை மேற்கொண்டு இரவு எட்டு ஐம்பத்தெட்டு மணிக்கு கல்கிசவை வந்தடையும். யாழ் தேவிக்கு முன்பதிவு செய்த பயணிகள் திருத்தப்பட்ட புறப்படும் நேரத்தை கவனத்திற்கொள்ளுமாறு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இணையவழியூடாக வாகன வருமான அனுமதி பத்திரம் பெறும் அமைப்பு தற்காலிகமாக சேவையிலிருந்து நீக்கப்பட்டுள்ளதாக தகவல் மற்றும் தொடர்பாடல் தொழில்நுட்ப நிறுவனம் அறிவித்துள்ளது. கடந்த மூன்றாம் தேதி முதல் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறின் காரணமாக வாகன வருமான அனுமதி பத்திரம் வழங்கும் சேவைகள் நிறுத்தப்பட்டுள்ளதாக திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. அதன்படி இந்த சேவைகள் எதிர்வரும் ஒன்பதாம் தேதி வரை செயலிழந்திருக்கும் என்றும் நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. இந்த செயலிழப்பை சரி செய்யும் பணிகள் தற்போது இடம்பெற்று வருவதாகவும் சேவைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டவுடன் இது குறித்து அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியிடப்படும் எனவும் நிறுவனம் தெரிவித்துள்ளது. தென்மாகாணத்தின் காலி, மாத்தறை மற்றும் எல்பிட்டிய போலீஸ் பிரிவுகளில் முன்னெடுக்கப்பட்ட சோதனை நடவடிக்கையில் நானூற்று ஐம்பத்தி ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நேற்றிரவு ஏழு மணி முதல் பதினோரு மணி வரை முன்னெடுக்கப்பட்ட இந்த சோதனை நடவடிக்கையில் பல்வேறு குற்றங்கள் தொடர்பில் இந்த கைதுகள் இடம்பெற்றுள்ளன. சுகாதார சேவை என்பது வெறும் சேவை மட்டுமல்ல, அது ஒரு சமூக தேவைப்பாடு என்பதை நாம் நினைவிற்கொள்ள வேண்டும் என்றும் சிறந்த நிர்வாகமும் முறையாக ஒழுங்குபடுத்தப்பட்ட அமைப்பும் அத்தகைய சமூக தேவைப்பாட்டை பாதுகாப்பதற்கும் மேம்படுத்துவதற்கும் அவசியம் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் ஜூலை ஐந்தாம் தேதி நடைபெற்ற இலங்கை மருத்துவ சபையின் நூற்றாண்டு விழா கொண்டாட்டத்தில் உரையாற்றும் போதே பிரதமர் இவ்வாறு குறிப்பிட்டார். யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் இருந்து பல எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. இதனை பார்க்கும் போது மிக வேதனையாகவும் கோரமாகவும் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் இருப்பதாக தென்னிந்திய திரைப்பட நடிகர் சத்யராஜ் தெரிவித்துள்ளார்.
இந்த கோர நிகழ்ச்சியை வந்து உலக நாடுகள் அனைவரது கவனத்திற்கும் கொண்டு செல்ல வேண்டும். அதற்கு தமிழர்களாகிய நாம் தான் பாடுபட வேண்டும். இது சர்வதேச நீதிமன்றத்தில் இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்த்து இந்த கொடூரமான விஷயத்துக்கு சரியான நீதி கிடைக்க வேண்டும் என்று நாம் அனைவரும் ஒன்றிணைந்து போராட வேண்டும்.
உலகின் முன்னணி கோடீஸ்வரர் எலான் மஸ்க் அமெரிக்காவில் புதிய கட்சியை ஸ்தாபித்துள்ளார். தன்னுடைய எக்ஸ் தள பதிவில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஜனநாயகம் மற்றும் குடியரசு என்ற இரு கட்சி முறைக்கு சவால் விடுக்கும் வகையில் அமெரிக்கா பார்ட்டி என்ற பெயரில் புதிய கட்சியை ஆரம்பித்துள்ளதாக எலான் மஸ்க் அறிவித்துள்ளார். மஸ்கின் புதிய கட்சி அமெரிக்க தேர்தல் அதிகாரிகளால் முறையாக பதிவு செய்யப்பட்டுள்ளதா என்பது தெளிவாக குறிப்பிடவில்லை. அத்துடன் புதிய கட்சியை யார் வழிநடத்துவார்கள் அல்லது கட்சியின் அமைப்பு என்பது தொடர்பில் எலான் மஸ்க் மேலதிக தகவல்களை வழங்கவில்லை. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புடனான கருத்து வேறுபாட்டை அடுத்து புதிய கட்சி தொடர்பான அறிவிப்பை எலான் மஸ்க் அறிவித்துள்ளார். இது தொடர்பில் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் அமெரிக்காவுக்கு புதிய கட்சி அவசியமான தலைப்பில் அவர் கருத்து கணிப்பையும் நடத்தியுள்ளார். இதில் இரண்டுக்கு ஒன்று என்ற வீதத்தில் அமெரிக்கர்கள் புதிய கட்சியை விரும்புவதாக கருத்து கணிப்பின் பெறுபேறு வெளியிடப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலின் போது ட்ரம்பின் தேர்தல் பிரச்சார நிதி வழங்குநர்களின் முக்கிய நபராக எலான் மஸ்க் செயற்பட்டதோடு ட்ரம்ப் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றுவதற்காக மஸ்கினால் இருநூற்றி ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர் நிதி செலவிடப்பட்டது. தேர்தலுக்கு பிற்பாடு வரவு செலவு திட்டத்தில் பதிவாகும் திடீர் செலவுகளை அடையாளம் காணும் பணிக்காக ஸ்தாபிக்கப்பட்ட அரசாங்க செயல்திறன் திணைக்களத்தின் தலைவராக எலான் மஸ்க் நியமிக்கப்பட்டுள்ளார். எலான் மஸ்க் கடந்த மே மாத நிர்வாகத்தை விட்டு வெளியேறி ட்ரம்பின் வரி மற்றும் செலவு திட்டங்களை பகிரங்கமாக விமர்சித்த போதும் ட்ரம்புடனான விரிசல் ஆரம்பித்துள்ளது. இந்த நிலையில் ட்ரம்ப் தன்னுடைய பிக் பியூட்டிஃபுல் சட்டமூலத்தில் கைச்சாத்திட்ட பின்னர் நேற்று முதல் அது சட்டமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் இந்த சட்டத்தினூடாக மஸ்கின் வர்த்தகத்திற்கு பாதிப்பு ஏற்படும் என்று விமர்சகர்கள் கூறுகின்றனர். இத்துடன் லங்கா தமிழ் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள லங்கா தமிழ் செய்தி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.